Welcome to Jaya's Life. இன்றைக்கி ஒரு குட்டி receipe வீடியோ தான் பார்க்க போகிறோம். எனக்கு cooking அவ்வளோவும் தெரியாது. நானே ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் தான் வந்து cooking கற்றுக்கிட்டேன். ஸோ receipe சொல்கிற அளவுக்கு நான் ஒன்றும் அவ்வளோ கிடையாது. பட் ஒரு குட்டி receipe நீங்கள் ட்ரை பண்ணால் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் கடைசியாக மாவெல்லாம் முடிஞ்சுது அப்படின்னா, மாவெல்லாம் இருக்குது அப்படின்னா அதில் வந்து நம்ம வந்து வெங்காயம் மிளகாய் எல்லாம் போட்டு தோசை சுடுவோம், ஏதாவது receipe பண்ணுவோம்ல. இந்த போண்டா வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கு ரெண்டு வெங்காயம், நாலு பச்சை மிளகா, கூட வந்து உப்பு, மாவு மட்டும் புளிச்ச மாவு இருந்தால் சரி, அது கூட கொஞ்சம் கலக்கா அரிசி மாவு இருந்தால், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு எண்ணெயை பொறு எண்ணெயை காய வச்சு அது கூட எடுத்து போட்டால் நல்லா கிறிஸ்பியான நம்ம ஊர் சந்தைகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய அழகான ஒரு போண்டா வந்து ரெடி ஆயிரும். அதுக்காக ரெட் சட்னியும் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. நான் இன்றைக்கி ரெட் சட்னிக்கு என்கிட்ட வந்து வெங்காயம் இதுக்காகவே இதுக்கே முடிஞ்சது, ரெண்டு தான் இருந்தது, அதையும் போண்டாக்கே போட்டாச்சு. ஸோ நான் வந்து தேங்காய் சட்னி தான் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாம். நான் எல்லாத்தையுமே கட் பண்ணி எல்லாமே மிக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆக்சுவலி இந்த வீடியோ வந்து இப்போ தேர்ஸ்டே வண்டியில் போயிட்டுருக்கோம். home டவுனில் ஒரு பெரிய காரியம் ஒரு ந விஷயம் நடந்துருச்சு. அதுக்காக அவசர அவசரமாக கிளம்பிட்டுருக்கோம். சரி, ஒரு குட்டி கேப் இருந்ததுனால அதை வந்து வீடியோவாக போஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி தான் காரில் உட்காந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ட்ராவலில் நீங்கள் லாங் லாங் டிஸ்டன்ஸில் இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி சுச்சுவேஷனெல்லாம் வந்தால் எப்படி சமாளிப்பாங்க அப்படிங்கிறதுங்க கூட எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எங்களுக்கு சிக்ஸ் தேர்ட்டிக்கு வந்து கால் வந்திருந்தது. செவன் ஓ கிளாக் அந்த மாதிரிலேருந்தே கிளம்ப ஸ்டார்ட் பண்ணோம். வீட்டிலேருந்து கிளம்ப ஒரு எயிட் தேர்ட்டி அந்த மாதிரி ஆயிடுச்சு. எயிட் தேர்ட்டிக்கு மேலே கிளம்பி பெங்களூர் டிராஃபிக் பற்றி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப டிராஃபிக்காக இருந்தது. அதுக்கப்புறம் சரி ஷார்ட்கட்டில் வரலான்னு சொல்லி கிராமங்கள் எல்லாம் புகுந்து வந்தோம். அதுலேயுமே வந்து ரோடுகள்லாம் வந்து சரியில்லை. அதுக்கப்புறம் ரிலேட்டிவ் ஒருத்தங்க வராங்க, என் தங்கச்சி அவங்க வராங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களையும் பிக் பிக்கப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த டைமில் தான் நான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துருந்தேன். இந்த போண்டா receipe பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து எனக்கு யாரும் சொல்லி தந்தாங்க அந்த மாதிரியெல்லாம் நான் எதுவும் சொல்ல மாட்டேன். இது யூடியூப் பார்த்து தான் நான் கற்றுக்கிட்டேன். நான் ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் எந்த விஷயம்னாலும் அம்மா கிட்ட இருந்தாலும் நிறைய பேர் கற்றுக்குவாங்க அந்த மாதிரி சொல்லுவாங்க. நான் முழுக்க முழுக்க எல்லா ரெசிபிஸும் வந்து யூடியூப்பில் பார்த்து தான் கற்றுக்கிட்டேன். எனக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கு. நான் பார்க்குற ஒரு சேனல் அப்படின்னா மெட்ராஸ் சமையல் பார்ப்பேன், அது இல்லை அப்படின்னா கவிதா சமையல் அறை பார்ப்பேன். எனக்கு ரெண்டுமே ரொம்ப கனெக்டாக இருக்கும். ரெண்டுமே வந்து சிம்பிளாக சொல்கிற மாதிரி இருக்கும் நம்மக்கிட்ட இருக்கிற ரெசிபிஸ் வச்சு. நான் சுட்டுட்டு இருக்கையிலேயே வந்து கிட்ஸ் ரெண்டு பேருமே ரெண்டு பேருன்னு நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் வீடியோவில் பார்ப்பீங்க, நான் இன்ட்ரோ அப்போ கொடுக்குறேன் அவங்களுக்கு ஸ்பெஷலாக. அவங்க ரெண்டு பேரும் குண்டா எடுத்துகிட்டு எனக்கு வேணும் எனக்கு வேணும்னு அடம் பிடிச்சிட்டே இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு எண்ணெயை வடச்சட்டியில் ஊற்றி காய வச்சுட்டு அதுக்கடையில் வந்து தேங்காயை உடச்சி சட்னிக்காக எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டெல்லாம் வே தேங்காயெல்லாம் எப்படி உடைக்கணும் என்ன ஏதுன்னு கூட தெரியாது. ஆனால் இல்லை இப்போல்லாம் எடுத்து அசால்ட்டாக என்ன கையில் கிடைக்குதோ எடுத்து உடச்சிட்றேன். எனக்கு அதெல்லாம் நினைக்கும் போது எனக்கே பெருமையாக இருக்குது. பரவாயில்ல, நாமும் குடும்ப பெண்ணாயிட்டோம் அப்படிங்கிறது வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயம் வந்து பண்ணும்போது எனக்கே ஃபீல் ஆகுது. இந்த தேங்காய் தண்ணி குடிக்கிறதுக்கு யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். எனக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஒரு நாள் வந்து கெட்டு அழுகி போன தேங்காய் தண்ணியை தெரியாமல் அப்படியே தேங்காயோடு அப்படியே உடச்சி வாயில் ஊற்றிட்டோம். அது வந்து சொல்லவே முடியல, அவ்வளோ ஒரு மாதிரி இருந்தது. அதனால இந்த டைம் உஷாராயிக்கிறது. அதுக்கப்புறம் வந்து ஒரு டம்ளரில் ஊற்றி அதை குவாலிட்டி செக் பண்ணி அதுக்கப்புறம் தான் குடிக்கவே ஸ்டார்ட் பண்ணுறது. இந்த மாதிரி உங்களுக்கும் ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எல்லாமே கமெண்ட்டில் சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் எவ்வளோ ஷேர் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் நம்மளோட ஸ்பெஷல் கெஸ்ட்டு வந்து இன்ட்ரோ கொடுக்க போகிறாங்க பாருங்கள். இவங்க யார் அப்படின்னா நம்ம பக்கத்து வீட்டு பொண்ணு தான். ரெண்டு பேர்த்துக்கும் டுவெண்ட்டி டேஸ் டிஃப்ரெண்ட்டு தான். கொஞ்ச நாள் பழக்கம் இல்லை, அவங்க ஆந்திரா, பட் அந்த அக்கா தமிழ்நாட்டில் படிச்சங்காட்டி தமிழ் பேசுவாங்க. எனக்கு ரொம்பவே க்ளோஸ் டு ஹார்ட்டாக இருக்காங்க. நான் உடம்பு சரியில்லாதப்போ இல்லை எனக்கு ஏதாவது தேவை அப்படின்னா எனக்கு நான் யோசிக்கிற முதல் ஆள் அவங்களா தான் இருப்பேன். எனக்கு அம்மாவாகவும் இங்கே எல்லாமாவும் இருக்கிறது அந்த ஃபேமிலி தான். சரி, அவள் வந்துட்டு என்னை எடுத்து காமிங்க எடுத்து காமிங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தா. சரின்னு சொல்லிட்டு அவளை வச்சுட்டே இருந்தேன். எனக்கு ஒரு பயம் என்னென்னா, அவ அம்மா சொன்னாங்க, அவள் திடீர்னு அடுப்பையெல்லாம் பிடிக்க போவா, அதனால வந்து நீ சேஃபாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நான் போண்டாவை கொடுத்து இவங்க ரெண்டு பேர்த்தையும் கொண்டு போய் அவங்க வீட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் செகண்ட் பேட்ச் தேர்ட் பேட்ச் அப்படின்னு வந்து போட்டு எடுக்க ஸ்டார்ட் பண்ணினேன். இந்த பாப்பா பேர் என்ன அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு நல்லாவே புரியுது. பாப்பா பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புவிகா, புவிகா ரெட்டி. ரொம்ப க்யூட்டு. ரெண்டு பேருமே வந்து சேர்ந்தாங்க அப்படின்னா அவ்வளோ அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப சேட்டை பண்ணுவாங்க. ரெண்டு பேரும் ஒரே பொருளை கடைமுடிப்பாங்க. அதனாலேயே எனக்கும் அந்த அக்காவுக்கும் ப்ரெஷர் க்ரியேட் ஆகிற மாதிரி ஆயிரும். ஏன்னா ஒரே பொருளுக்குங்கும் போது யாருக்கு சப்போர்ட் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு தெரியாதுல்ல. நம்ம பிள்ளையும் தாண்டி இந்த பிள்ளை எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். அதனால கொஞ்ச நேரம் திக்குமுக்கி ஆடுவோம் நாங்கள் ரெண்டு பேருமே. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பேட்ச் எடுத்தோடனே குழந்தைகளுக்கு கொடுத்துட்டோம். குழந்தைகளுக்கு கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் எங்களுக்கு அவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தேன் பக்கத்து வீட்டுக்கு. ஏன்னா அந்த அக்காட்ட தான் கொஞ்சம் மாவு வாங்கியிருந்தேன். ஒரு குட்டி டிஃபன் பாக்ஸில் ஊற்றிருப்பேன், நீங்களே பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் தான் வந்து என்கிட்ட இருந்த கொஞ்சம் மாவையும் ஊற்றி அது கூட அரிசி மாவும் சேர்த்து இது பண்ணியிருந்தேன். அந்த சுட்டு எடுக்கிற வரைக்கும் அவள் அந்த போண்டாவை கண்ணை மறாமல் பார்த்துக்கிட்டே இருந்தா, எப்போ தான் நமக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி. அதெல்லாம் முடிச்சுட்டு கடைசியாக போண்டாவை சாப்பிடும்போது எனக்கு ஒரு திருப்தியாக இருந்தது. என்ன அப்படின்னா நம்ம ஊர் ஸ்டைல், நம்ம ஊர் சந்தையில் நம்ம வாங்கி சாப்பிடுவோம்ல, முப்பது ரூபாய்க்கு நாற்பது ரூபாய்க்கு வந்து வாங்கிட்டு வருவாங்க. அந்த மாதிரி ஃபீலாக வந்து எனக்கு இருந்தது. கடைசியாக நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு போண்டா. ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சுல்ல ஹாஸ்பிட்டல் அது இதுன்னு அலைஞ்சி எந்த ஒரு ஜங்க் ஃபுட்டுமே நான் வந்து சாப்பிடவே இல்லை.
இதை சாப்பிடும்போது எனக்கு ஒரு மாதிரி திருப்தியாக இருந்தது. வயிற்றுக்குமே எதுவுமே பண்ணலை. கொஞ்சம் பயந்துட்டே தான் சாப்பிட்ட மாதிரி இருந்தது. பட் எதுவுமே எனக்கு பண்ணலை. நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கையில பாப்பா வெளியே நின்று அழுதுட்டு இருக்காங்க, என்னை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி. நான் போண்டா சுட்டுட்டு இருந்தேன். அதுக்கிடையிலேயே வந்து அவ அம்மா எனக்காக காஃபி வச்சுட்டு வந்து கொடுத்துட்டாங்க. இந்தா நீ காஃபி குடி. எங்கள் வீட்டுக்காரர் காஃபி குடிக்கிறத நிறுத்திட்டாரு, ஒரு தேர்ட்டி டேஸ் இருக்கும். அதுக்காக நானும் ஸ்டாப் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். காஃபி வேண்டாம், ஒரு ஆளுக்கு என்னென்ன வைக்கிறது அப்படின்னு சொல்லி நானும் ஸ்டாப் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதனால நீ வச்சிருக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும், இந்த காஃபி குடி அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. இந்த வந்து ஒரு மாதிரி புது ஃபீலாக தான் இருந்தது. நான் நிறையா பேர்த்து கூட பழகி இருக்கிறேன். பட் இவங்க வந்து எனக்கு ரொம்பவுமே ஸ்பெஷல்னு தான் சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ ஒரு கேர் பண்ணிக்குவாங்க, எந்த ஒரு எதிர்பார்ப்புமே நம்மக்கிட்ட வச்சுக்க மாட்டாங்க. ஆனால் வந்து என்ன சொல்கிறது அப்படின்னா, எனக்கு கொஞ்சம் லாங்குவேஜ் பிரச்சனை. அந்த அண்ணா கிட்ட பேச மாட்டா, அவருக்கு தமிழ் தெரியாது. ஆனால் அந்த அக்கா என்கிட்ட நல்லாவே பேசுவாங்க. எந்த ஹெல்ப்னாலும் அவங்கக்கிட்ட தான் நான் வந்து கேட்குறதே இப்போல்லாம். அந்த டைமில் தான் வந்து உடம்பு சரியில்லாதப்போல்லாம் நான் ஃபீல் பெட்டராக ஃபீல் பண்ணினேன். ஏன்னா நம்ம கூட இப்படி ஒரு உறவு இருக்கும்போது நம்ம பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி நான் அந்த டைம் தான் நினச்சிருந்தேன். நான் ரொம்ப ஏதேதோ பேசிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தெரியுது எனக்கே. ஏன்னா பாப்பா வெளியே நின்று அழுதுகிட்டே இருக்கிறா. அதனால வந்து நான் சீக்கிரம் வாய்ஸ் ஓவர் முடிக்கணும் அப்படிங்கிறக்காக நான் பார்த்துட்ருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போண்டாலாம் சாப்பிட்டுட்டு காய்கறி வாங்குறதுக்கு இதுக்கெல்லாம் போயிட்டு வந்தேன். பட் இந்த காய்கறி எல்லாமே இப்போ எடுத்து மெய்டு அக்கா வருவாங்க, அவங்களுக்கு கொடுத்துட்டு வந்தாச்சு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம தான் ஊருக்கு போயிட்டுருக்கோம் இல்லையா, அதனால் எல்லாமே அப்படியே வந்து வேஸ்ட்டான மாதிரி ஆயிடுச்சு. ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு வ வா ஃபைவ் ஹண்ட்ரட் தேர்ட்டி ஆயிடுச்சு இது வாங்குறதுக்கு. ஆனால் இதை எல்லாத்தையுமே எடுத்து கொடுத்துட்டு வந்துட்டேன். பரவாயில்ல, யாருக்காவது ஒருத்தருக்கு யூஸ் ஆகுது அப்படிங்கிறதுல எனக்குமே ரொம்ப சந்தோஷம்தான். அவங்களும் சொ சாப்பிட்றதுல எனக்கு அது திருப்தியும் கூட. எல்லாத்தையும் எடுத்து அவங்களுக்கு கொடுத்துட்டு வீட்டில் பால் தயிர் என்னென்னலாம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணியிருந்தனோ எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டு, அது மட்டும் இல்லாமல் நேற்று அரு இட்லி மாவு ஆட்டலான்னு சொல்லி எல்லாம் ஊற வச்சுருந்தேன். எல்லாத்தையும் வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு, ஏமா நான் ஒன் வீக் ஆகுமோ இல்லை டூ வீக் ஆகுமோ அது எனக்கு தெரியல, சரி வர வரைக்கும் எதையும் வைக்க வேணான்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே எடுத்து க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு வந்தேன். இப்படி தாங்க நம்ம எங்காவது வெளியே போகணும், திடீர்னு நம்ம home டவுனெல்லாம் போகணும் அப்படின்னா இது ஒரு பெரிய பிரச்சனை. ஏன்னா நம்ம எல்லாத்தையும் இருக்கிறத க்ளீன் பண்ணி நமக்கு தேவையானதை எடுத்து வச்சு, குழந்தைகளுக்கு தேவையானதை எடுத்து வச்சு எல்லாத்தையும் ஒவ்வொன்றா எடுத்து வைக்கிறதுக்குள்ளே வந்து எப்படியும் நம்மளுக்கு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் ஆயிரும். ஆனால் அதுக்குள்ளே ஊர்லேருந்து ஃபோன் பண்ணியாச்சு, இன்னும் கிளம்பலையா, என்ன பண்ணுறீங்க, ஏதாவது எனக்கு கெட்ட செய்தி நல்ல செய்தினால இவ்வளோ லேட்டாக கிளம்புவீங்களா அப்படிங்கிற மாதிரி ரெண்டு திட்டும் வாங்கியாச்சு அதுக்காக. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நான் வாக்கிங் போகிறக்காக எனக்கு க்ளவுஸும் சாக்ஸும் வேணும் அப்படின்னு சொல்லி இவர்கிட்ட கேட்டுட்டு இருந்தேன். சரின்னு சொல்லிட்டு அதுவுமே வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு அதுவுமே வாங்கிட்டு வந்தாச்சு. அந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா மேடம் ஒரு புக்கு கூட வாங்கிட்டாங்க. அவளுக்கு வந்து நைட் டைமில் சொல்லிக் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சோம். ஆனால் அதெல்லாம் நடக்கவே இல்லை. நைட் டைமில் என்ன, பகல் டைமில் என்ன, மேடம் அதையெல்லாம் வந்து நான் படிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சும்மா பேனா வச்சு பொம்மைகளையெல்லாம் கிறுக்கிட்டு தான் இருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக அவளுக்கு கொடுத்தாச்சு. ஆனால் வந்து சாக்ஸ் அங்கே வாங்கியிருந்தப்போ காஸ்ட்லியாக இருந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் வெளியே கொஞ்சம் இந்த ரோட்டு ஓரத்தில் அந்த மாதிரி கடைகள் எல்லாம் வாங்கியிருந்தோம். அங்கே கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்தது, கட் கெட்டியாக இருந்த மாதிரி இருந்தது, துணியுமே குவாலிட்டி கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருந்தது.
வேறு என்ன சொல்கிறது அப்படிங்கிறது எனக்கு ஒன்றுமே தெரியல. ஏன்னா நான் அவள் வெளியே நின்று அழுதுட்டு இருக்கா, அந்த டைமில் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்குறேன். உங்களுக்கு உங்களுக்கு இதில் ஏதாவது டிஸ்கம்ஃபர்ட்டாக இருந்ததுன்னா என்னை ரொ என்னை மன்னிச்சிருங்க. I am really sorry. வேறு வழி இல்லை. நான் நான் வந்து காலையிலேயே போஸ்ட் பண்ணிட்டேன். எனக்கு இது தெரியாது. சிக்ஸ் தேர்ட்டி அப்படி ஈவினிங் வந்து ஃபைவ் ஓ கிளாக் வந்து வீடியோ வந்துடும் அப்படிங்கிறத போஸ்ட் பண்ணிட்டேன். அதுக்காக ஒன்று ரெண்டு பேர் வெயிட் பண்ணுறதுங்கிறது எனக்கு புரியுது. அவங்கள வந்து டிசப்பாயின்மெண்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரே விஷயத்துக்காக மட்டும்தான் இவ்வளோட இவ்வளோ ஹரிபரி சுச்சுவேஷன்லேயும் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். காரில் வந்து ஏசி ஒர்க் ஆகலை, அதனால் காரோட விண்டோ ஃபுல்லாத்தையும் ஏற்றிட்டு நான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு நிமிஷத்துக்கு பக்கம் கொடுத்துருந்துருப்பேன். நல்லா வேர்த்து கொட்டிருச்சு. It's okay. என்னோடய வீடியோ பார்க்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு அதை நினச்சி பண்ணும்போது எனக்கு ரொம்ப ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. எங்கள் வீட்டில் பலூன் வந்து குறையாம இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா புவிக்காவும் ஆதினியும் கேட்டுகிட்டே இருப்பாங்க, பலூன் வேணும் பலூன் வேணும்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதுக்காக பலூனும் வந்து அடிக்கருக்கா ஸ்டோர் பண்ணிகிட்டே இருப்போம். அவங்க வீட்டில் ஸ்லைம் ஸ்டோர் பண்ணுவாங்க, நாங்கள் வந்து பலூன் ஸ்டோர் பண்ணுவோம். ரெண்டு பேர் வந்து மாற்றி மாற்றி ஷேர் பண்ணிக்குவோம். I think இந்த வீடியோ வந்து முடிகிற கண்டிஷனுக்கு வந்துருச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. ஏதாவது தப்பு இருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் என்னை மன்னிச்சுக்கோங்க. எதை திருத்திக்கலாம் அப்படின்னு இருந்தாலும் எனக்கு வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சரி, என்ன சொல்கிறது எனக்கு தெரியல. Thank you for வாட்சிங். இன்னொரு மற்றொரு வீடியோவில் வந்து என்ன வீடியோ அப்படின்னு நான் சொல்லிடுறேன். இப்போவே நான் வந்துட்டு இன்லா ஹவுஸை வந்து உங்களுக்கு காமிக்க போகிறேன். எங்கள் மாமனார் மாமியார் வீட்டுக்கு போகிறேன் இல்லையா, அங்கே எங்களோட வீடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத, எங்களோட குட்டி உலகத்தை அங்கே போய் காமிக்கிறேன். பாய்.